சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இளம்குரல் ஐம்பெரும் விழா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சென்னை கொளத்தூர் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் சுவாமி விவேகானந்தர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இளம்குரல் சார்பில் சுவாமி விவேகானந்தர் பிறந்த நாள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் பிறந்த நாள் விருது வழங்கும் நிகழ்ச்சி, புதிய அறிமுக நிகழ்ச்சி, இளம்குரல் செயற்குழு என இளம்குரல் ஐம்பெரும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இளம்குரல் நிறுவன ஆசிரியர் மற்றும் சிஇஓ இளம்குரல் சுரேஷ் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சுவாமி விவேகானந்தர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு அனைவரும் மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தினார்கள். அதனைத் தொடர்ந்து இளம்குரல் மொபைல் ஆப் மற்றும் விவேக் புக் ஆஃப் ரெக்கார்ட் லோகோ அறிமுகம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதிய இளங்குரல் நிருபர் அடையாள அட்டை அனைத்து மாவட்ட இளம்குரல் நிருபர்களுக்கும் வழங்கப்பட்டது. மேலும் இளம்குரல் விவேகானந்தர் விருது மற்றும் நேதாஜி விருது வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தெருக்கூத்து கலைஞர்கள், அரசு பள்ளி ஆசிரியர்கள், விளையாட்டு வீரர்கள், பத்திரிகையாளர்கள், ஆன்மீக அன்பர்கள், சமூக ஆர்வலர்கள் என பல்வேறு துறைகளில் சாதனை படைத்தவர்களுக்கு இளம்குரல் விவேகானந்தர் விருது மற்றும் நேதாஜி மக்கள் சேவை விருது கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக இளம்குரல் தலைமை ஆசிரியர்கள் சமூக சேவகர் ஆர் கோபாலகிருஷ்ணன், மருத்துவ சேவகர் ஆர் நரேஷ்குமார் அவர்கள், ஜெகத்குரு ஆத்ம சைத்தன்யானந்தா மகாராஜ்ஜி அவர்கள், மூத்த பத்திரிகையாளர் மதன் ரவிச்சந்திரன் அவர்கள், இளம்குரல் முதல் சமூக ஆர்வலர் பொற்செல்வி அவர்கள், தடயவியல் துறை ஓய்வு பெற்ற துணை இயக்குநர் சண்முகம் அவர்கள், சின்னத்திரை நடிகர் அசோக் அவர்கள், தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சென்னை மாவட்ட தலைவர் தனசேகர் மற்றும் சமூக ஆர்வலர் பெல்ஜியா தாமஸ் ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை படைத்த சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இளங்குரல் நிருபர்கள் மற்றும் பவுண்டேஷன் மாநில மாவட்ட நிர்வாகிகளும் முக்கிய பிரமுகர்களும் அரசியல் பிரமுகர்களும் இளைஞர்கள், மகளிர் என பலர் கலந்து கொண்டனர்.
இவர் நன்றி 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 நன்றி. அடுத்து நன்றி நன்றி நன்றி.
கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ரெடி, ஸ்மைல், குட் ரெடி. அப்படியே வெயிட் பண்ணுங்க. வீடியோவுக்கு சிரிச்ச மாதிரி இருக்கலாம். ரெடி.